ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீல பிரபுபாதா பிரணாம மந்திரத்தை நாம் வந்து இன்றைக்கு பயிற்சி செய்யலாம். ஸ்ரீல பிரபுபாதர் இஸ்கான் நிறுவன ஆச்சாரியர் தெய்வ திரு ஆ ச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாத். அவர் இஸ்கான் நிறுவன ஆச்சாரியர். உலகமெங்கும் நூற்றி எட்டு கிருஷ்ணர் கோயிலை நிறுவியிருக்கிறார். ராதா கிருஷ்ணர் கோயிலை நிறுவியிருக்கிறார். பல்வேறு புத்தகங்களை மொழிபெயர்த்திருக்கிறார். ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவத புராணம், சைதன்ய சரிதாமிர்தம் போன்ற புத்தகத்தை மொழிபெயர்த்திருக்கிறார். பல்வேறு புத்தகங்களை அவர் வந்து தொகுத்திருக்கிறார். உலகம் முழுவதும் கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் செய்திருக்கிறார். கிருஷ்ண பக்தர்களை உருவாக்கியிருக்கிறார். பல்வேறு பிரச்சார பணிகளை செய்திருக்கிறார். குருகுலம், கா இது பிறகு ரெஸ்டாரண்ட்டுகள், கோவிந்தாஸ் ரெஸ்டாரண்ட், பல்வேறு ஆசிரமங்களை நிறுவியிருக்கிறார் ஸ்ரீல பிரபுபாதர். அவரது பிரணாம மந்திரத்தை நாம் தினமும் ஜெபிக்க வேண்டும். ஸோ அதை நாம் மனப்பாடம் செய்ய வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதா பிரணாம மந்திரத்தை நாம் வந்து மனப்பாடம் செய்ய வேண்டும். ஸோ ஸ்ரீல பிரபுபாத பிரணாம மந்திரத்தை நாம் வந்து இன்னைக்கு வாசிக்கலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் இதி நாமினே. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் இதி நாமினே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் இதி நாமினே. பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவரும் அவரது தாமரை பாதங்களில் தஞ்சமடைந்தவருமான தெய்வ திரு அச பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவிற்கு எனது மரியாதை கலந்த வணக்கத்தை செலுத்துகின்றேன். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இதுதான் ஸோ நம்ம வந்து அடுத்து போகலாம். நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷா சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. மாயாவாதமும் சூன்யவாதமும் நிறைந்த மேற்கத்திய நாடுகளில் சைத்தன்ய மகாபிரபுவின் போதனைகளை கருணையோடு பிரச்சாரம் செய்கிறீர்கள். சாரஸ்வதி கோஸ்வாமி என் சேவகரே, ஆன்மீக குருவே, எங்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை உங்களுக்கு செலுத்துகின்றோம். இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் இது. ஸோ ஸ்ரீல பிரபுபாத பிரணாம மந்திரம் நம்ம வந்து மனப்பாடம் செய்யணும். ஸோ ஸ்ரீல பிரபுபாத பிரணாம மந்திரத்தை நம்ம வந்து முழுசாக படிக்கலாம், மற்றொரு படிக்கலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য திசதாரிணே. ஸோ இந்த மந்திரத்தை தினமும் மனப்பாடம் செய்யுங்க. ஸோ ஸ்ரீல பிரபுபாதர் நம்ம வந்து இந்த மந்திரத்தை தினமும் சொல்லணும். அவர் அவரை வந்து வணங்க வேண்டும். அவரது பிரணாம மந்திரம், ஸ்ரீல பிரபுபாதரின் பிரணாம மந்திரம் இது. ஸோ பிறகு நாம் வந்து பஞ்ச தத்துவ மந்திரத்தை நாம் வந்து ஜபிக்க வேண்டும். ஸ்ரீகிருஷ்ண பஞ்சதத்துவ மந்திரத்தை நாம் ஜபிக்கலாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. பஞ்சதத்துவ மந்திரம் இது. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்லும் முன் முன்பாக இந்த மந்திரத்தை நாம் ஜபிக்க வேண்டும். ஏதாவது குறைகள் இருந்தால், குற்றம் குறைகள் இருந்தால் அதை இந்த மந்திரம் வந்து நீக்கிவிடும். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபம் செய்வதற்கு முன்னால் மேற்கண்ட பஞ்சதத்துவ மந்திரத்தை உச்சரித்து விட்டு பிறகே ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். பஞ்ச தத்துவ மந்திரம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுதான் வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். இது அனைவருக்கும் தெரிந்தது தான். ஸோ நம்ம வந்து இந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை மனப்பாடம் செய்யுங்கள். பிறகு ஹரே கிருஷ்ண மந்திரத்தையும் நீங்கள் வந்து ஜபிக்க வேண்டும். ஸோ பஞ்சதத்துவ மந்திரத்தை நீங்கள் பார்த்தீர்கள். ஜெயஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்தவிருந்தா. இதான் பஞ்சதத்துவ மந்திரம். இதில் வந்து கிருஷ்ணர் வர்றார், சைத்தன்ய மகாபிரபு அவர் தான் கிருஷ்ணர் அவதாரம். நித்யானந்த பிரபு பலராமர் வர்றார், அத்வைத ஆச்சாரியர் அவரும் மகாவிஷ்ணு. ஸோ நாரதமுனி வர்றார், பிறகு கதாதரர் ராதாராணி வர்றாங்க, ஸ்ரீம ஸ்ரீவாசதி நாரதமுனி வர்றாங்க. ஐந்து பேர் வர்றாங்க இதில். சைத்தன்ய மகாபிரபு, பலராமர், நித்யானந்தர், அத்வைதாச்சாரியர், சதாசிவன் சதாசிவன் வைஷ்ணவநாம தாசம்பு அவர் இருக்கிறார், ராதா ராணி இருக்கிறாங்க, பிறகு நாரதமுனி இருக்கிறாங்க. ஸோ ஐந்து பேர்கள் சேர்ந்து தான் இந்த பஞ்ச தத்துவ மந்திரம். ஸோ இந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை நம்ம வந்து மனப்பாடம் செய்ய வேண்டும். ஜெயஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்தருந்தா. இந்த மந்திரத்தை மனப்பாடம் செய்யுங்க. ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜபம் செய்வதற்கு முன்னா முன்பாக இந்த மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதை இந்த மந்திரம் நீ நீக்கிவிடும். ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லும் சொல்லும் பொழுது பல்வேறு தவறுகள் நாம் செய்கிறோம். இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த தவறுகள் அனைத்தும் நீக்கப்பெறும்.
ஸோ ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நாம் வந்து ஜபிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ப மகாமந்திரத்தை தினமும் உச்சரிக்க வேண்டும். உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் ஜபம் செய்யுங்கள். நூற்றி எட்டு குறைந்தது, அதற்கு எண் அது எண்ணிக்கையோ எண்ணிக்கையோடு செய்யணும். நூற்றி எட்டு இன்ட்டு இரண்டு நான்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு பதினாறு. ஸோ நாங்கெல்லாம் தீட்சை பெற்று இஸ்கானில் தீட்சை பெற்ற நபர்கள் அனைவரும் பதினாறு தடவை நூற்றி எட்டு இன்ட்டு பதினாறு தடவை நிச்சயமாக செய்ய வேண்டும். ஸோ ஆரம்ப கட்டத்தில் இருப்பவர்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் செய்யுங்க. தினமும் ஒரு குறைந்த ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையோடு சொல்லுங்கள். நூற்றி எட்டு இன்ட்டு இரண்டோ நான்கோ ஆறோ எட்டோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். ஸோ ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த் கி ஜெய். தாய் கௌர் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல்.